அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் எழும்பூர் வடக்கு பகுதி எழுபத்தி எட்டாவது மேற்கு வட்டம் சார்பில் வட்டக்கழக செயலாளர் ஜே யுவராஜ் ஏற்பாட்டில் எழும்பூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் கே துரைராஜ் முன்னிலையில் கொசப்பேட்டை மூக்குசெட்டி தெருவில் நேற்று நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளருமான நா பாலகங்கா கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, குளிர்பானங்கள், மோர், பழ வகைகள், நுங்கு உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் சந்தான கிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் முகமது இம்தியாஸ், கொள்கை பரப்பு துணை செயலாளர் கலை புனிதன், இளைஞரணி மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியம், வட்டக்கழக செயலாளர்கள் நூருல்லா, ரமணன், ஜானி, நாராயணன், வேளாங்கண்ணி, கண்ணன், சுகுமார், ஹரிபாபு மற்றும் ரமேஷ், தேவராஜ், இம்ரான், ஸ்ரீதர், தேவதாஸ், சிவக்குமார், கிருஷ்ணன், ராமச்சந்திரன், வாணி, வேதாச்சலம், பாஸ்கர், சந்தோஷ், சரஸ்வதி, நந்தகுமார், பரத், போட்டோ குமார், சுதாகர், நவீன், சுகுமார், கௌரி சங்கர், ஜெயக்குமார், வெங்கடேஷ் பாபு, கார்த்திக், கோபி மற்றும் எழுபத்தி எட்டு மேற்கு வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஏ செந்தில் ஆறுமுகம் நன்றி கூறினார்.